ஹாய்ங்க, எல்லாரும் என்ன பண்றீங்க? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் உங்க வீட்ல எல்லாம் என்னன்னு சொல்லுங்க. நான் இன்னைக்கு சுறா மீனும் கனவாவும் வாங்கிட்டு வந்தேங்க. சுறா மீன் எங்க ஊர்ல எல்லாம் நல்லா உரிச்சு கொடுத்துருவாங்க. ஆனா இங்க பாதி உரிச்சும் உரிக்காமையும் கொடுத்துருக்காங்க. சரி நம்ம தான் க்ளீன் பண்ணணும். சரி வாங்க எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். எனக்கு நானுமே செஞ்சது இல்லைங்க. அந்த தலை இதுல எல்லாம் தோலோட இருக்கு, அதை எப்படி உரிக்கிறதுன்னு தெரியல. சரி வாங்க பார்க்கலாம் என்னன்னு. இங்க பாருங்க, எங்க ஊர்ல எல்லாம் ஃபுல்லாவே முழுசா இருந்து தோலை உரிச்சு கொடுத்துருவாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் அவர் உரிக்காமே கொடுத்துட்டாரு. நான் இப்ப எப்படி உரிக்க போறேன்னு தெரியல. தலையெல்லாம் தூக்கி போட்டாரு. இதுலயே அவ்வளவு இருக்கும், இதுலயே கால் கிலோ இருக்கும் போலங்க. சரி இதை நம்ம எப்படி உரிக்கலாம்னு பார்க்கலாம், ட்ரை பண்ணுவோம். இந்த வாங்கினேன் இந்த கனவா, கனவா ஒரு அரை கிலோ வாங்கினேங்க. சரி ரொம்ப நாள் ஆச்சு மீன் கனவாலாம் வச்சு. சரி எப்படி கனவா நான் அதிகமா செஞ்சதில்லை. சரி இன்னைக்கு சுறா மீன் குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். சரி நான் க்ளீன் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்படியே க்ளீன் பாருங்க எப்படி கொடுத்துட்டாங்க பாருங்க. இது ஒரு கிலோ மீனுங்க. ஆனா பாருங்க இதுவே கிலோ அரை கிலோ இருக்கும் போல. இதை தூக்கி அவர் போட்டாரு. எங்க ஊர்ல முழுசா உரிச்சு அப்படியே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனா இங்க இப்படி கொடுத்துட்டாரு. இதை நான் எப்படி உரிக்கிறேன்னு தெரியல. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. நீங்க எல்லாம் என்ன பண்ணீங்க இன்னைக்கு என்னன்னு சொல்லுங்க. நம்ம வீடியோஸ் எல்லாம் பாக்குறீங்களா, ரீல்ஸ் எல்லாம் பாக்குறீங்களா என்னன்னு சொல்லுங்க. சரி ரொம்ப நாள் ஆச்சு சண்டே வீடியோ போட்டு. வார வாரம் நம்ம மீன் நான் இது சிக்கன் மட்டன் இதே தான் வாங்குவோம். அதையே திருப்பி திருப்பி போட்டாலும் உங்களுக்கும் போரிங்கா இருக்கும்ல. அதனாலதான் ரெண்டு வாரமா வீடியோ போடல. ரெண்டு மூணு நாளா வேற சளிங்க, இருமல், மூச்சே விட முடியலைங்க. பனி வேற ஓவரா இருக்கு. உங்க ஊர்ல எல்லாம் எப்படி இருக்கு என்னன்னு சொல்லுங்க. தெரியலங்க, எப்படியோ உரிக்கிறேன், என்னன்னு தெரியல. பாப்போம், ட்ரை பண்ணி பாப்போம். ஆனா எங்க ஊர்ல அழகா மீன் விக்கிறவங்க எல்லாம் அழகா கிளீனா உரிச்சு கொடுத்துருவாங்கங்க. இங்க மீன் ரேட்டும் அதிகம். எங்க ஊர்ல எல்லாம் இருநூறு முந்நூறு தான் இந்த மீன். இங்க பாருங்க நானூறு ரூபா அந்த மீனுங்க. வேற முள்ளு இருக்காது, அதனாலதான் வாங்கினேன். என் பையனுக்கும் பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஊருக்கு போனா அந்த மீனை தான் எங்க அம்மாட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சரி என்ன பண்றது, உரிச்சு கொடுத்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குங்க. எப்படி உரிக்கிறதுனே எனக்கு தெரியலங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்மளால முடியாதது என்ன இருக்கு. அப்புறம் நீங்க எல்லாம் சண்டே என்ன சமைச்சீங்க, இன்னைக்கு என்ன உங்க வீட்ல எல்லாம் ஸ்பெஷல்னு சொல்லுங்க. ஒரு நாள் இந்த சுறா மீன் கிடைச்சா வாங்கி, சுறா புட்டு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? சுறா புட்டு வந்து நிறைய பேர் செய்வாங்க. குழம்பு வச்சிருக்க மாட்டாங்க அதிகமா. ஆனா எங்க ஊர்ல எல்லாம் குழம்பு தான் வைப்போம். இது இந்த குழந்தை பிறந்திருக்கவங்களுக்கெல்லாம் இந்த சுறா மீன் குழம்பு வச்சு கொடுப்பாங்க. சூப்பரா இருக்கும், நல்லா டேஸ்டா இருக்குங்க குழம்பு. இன்னைக்கு எப்படி வைக்கிறதுன்னு சொல்றேன். பூண்டு மிளகெல்லாம் தட்டி போட்டு நார்மலா நம்ம மீன் குழம்பு வைக்கிற மாதிரிதான் பூண்டு மிளகு நல்லா தட்டி போடணும் லாஸ்டா, அப்பதான் அதோட டேஸ்டி. என்னங்க இதோட நானும் போராடிக்கிட்டு இருக்கேன், ஒண்ணுமே ஆக மாட்டேங்குதுங்க. எப்படி உரிக்கிறதுனே தெரியல.
சரி, ஊர்ல என்ன நேரம் வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஐயோ, இவங்க வெட்டி பாதியை கொடுத்துட்டாங்க, பாதியை நான் வெட்ட வேண்டியதா இருக்கு. காசையும் கொடுத்து நம்ம க்ளீன் பண்ண வேண்டியதா இருக்கு. மற்ற மீன்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க, இது அவங்களுக்கே தெரியலையாட்டிருக்கு எப்படி க்ளீன் பண்றதுன்னு. என்னங்க இது, இருங்க பார்ப்போம். கையை கழுவிட்டு இன்னைக்கு எப்படியாவது இதை சக்சஸ் பண்றோங்க. இன்னைக்கு உரிச்சே ஆனது, நம்ம எப்படியாவது கத்துக்குவோம் உரிச்சு. ஆனா ரொம்ப ஹார்டா தாங்க இருக்கு, கஷ்டம்தான் கொஞ்சம் உரிக்கிறது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனா அவங்க அந்த பெரிய கத்தியை வச்சு சீக்கிரம் உரிச்சிடுறாங்க. இதையும் உரிச்சு கொடுத்துருக்கலாம். அவங்க என்னமோ தூக்கி வீசிட்டாங்க. நல்ல வேளை எங்க ஊர்ல எல்லாம் தலையோட தான் வைப்போம். நல்லா உரிச்சிட்டு தோ இதுலயே அவ்வளோ சதை இருக்குங்க, பாதி இதுலயே இருக்கு, அவர் தூக்கி வீசிட்டாரு. ஐயோ, இது என்ன பண்றதுனே தெரியலையே. பேசாம வேக வச்சு உரிச்சிடலாமா? வேக வச்சு உரிச்சா குழம்புல போட முடியாதுல்ல, ரொம்ப வெந்துரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். வருது வருது, கொஞ்சம் வருது. இந்த மீன் சாப்பிட ஆசைப்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கே. ஆண்டவா, கொஞ்சம் கஷ்டமா தாங்க இருக்கு. அவங்க முழுசாவே வச்சு உரிச்சிருவாங்கங்க. இவங்க கட் பண்ணி கொடுத்தனால நமக்கு உரிக்கிறதுக்கு வர வரவே மாட்டேங்குது. ட்ரை பண்ணுவோம் பண்ணுவோம். ஆமா, வருதுங்க வருதுங்க, கொஞ்சம் கொஞ்சமா வருது. ஷோ கடவுளே, க்ளீன் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு, ஓகேவா? இது ரொம்ப டாஸ்க் கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் லேட் ஆகும் போல. ஐயோ, அந்த மீன் க்ளீன் பண்றதுக்குள்ள என் இது பிராணமே போச்சுங்க. பாருங்க, கையெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு அந்த தோலை உரிக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே. ஒரு வழியா க்ளீன் பண்ணிட்டேங்க. இப்ப சீக்கிரம் என் பையன் வேற சாப்பிடாம இருக்கான், சீக்கிரம் குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசை ஊத்தி கொடுக்கலாம். சரி, டக்கு டக்குன்னு இப்ப புளி எவ்வளவு எடுத்து ஊற வைக்கிறேன்னு காமிக்கிறேங்க. அளவு இந்த அளவு எடுத்து அரிசி கலநீர்ல ஊற வச்சுக்கலாம். இந்த அளவு அரிசி கலநீர்ல ஊற வச்சுட்டேங்க. இதுதாங்க அந்த மீன்ல இருக்கும் பாலைன்னு சொல்லுவோம் நாங்க. இது நல்லா ஈரல் மாதிரியே டேஸ்டா இருக்குங்க. நீங்க வாங்குனீங்கன்னா இதையும் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த பாருங்க எப்படி இருந்த மீனை எப்படி ஆக்கி வச்சிருக்கேன்னு. கனவாவும் க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். சரி, டக் டக்குன்னு வச்சிடலாங்க, லேட் ஆயிடுச்சு. ஸோ அந்த மீனுக்காண்டி என் பையன் வேற சாப்பிடாம இருக்காங்க. அவன் வேற வந்துருவான், வர்றக்குள்ள விளையாட போயிட்டான். வர்றக்குள்ள சீக்கிரமா வச்சிடலாம். மீன் குழம்பு தானே, கட் பண்ணி வச்சிட்டோம்னா சீக்கிரம் வச்சிடலாம். இன்னைக்கு இந்த மீன்னால தாங்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரி, நான் போய் தக்காளி ஒரு ரெண்டு எடுத்துட்டு வரேன். ஒரு குட்டி தக்காளியா ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. நம்ம வெங்காயத்தை டக் டக்குன்னு உரிச்சுக்கலாம், லேட் ஆயிடுச்சு. இன்னும் வைக்கலையான்னு வந்து கேட்பேன். மணி பத்தரை ஆயிடுச்சுங்க, டைம் வேற ஆயிடுச்சு. நான் எந்திரிச்சதே இன்னைக்கு ஒன்பது மணிக்கு தான். டிஃபன் தரேன்னு சொன்னார் அவ அப்பா கடையிலேருந்து. இவன் தான் வேணான்னு சொல்லிட்டு வந்தான். அப்புறம் என்ன பண்றது, எப்போதும் சீக்கிரம் மீன் குழம்புனா சீக்கிரம் ரெடி ஆயிரும். இன்னைக்கு பாருங்க, அந்த மீன்னால எனக்கு கையும் கட் பண்ணி இந்த மீனை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டது ஒரு குத்தமா போச்சு போ.
சரிங்க, வெங்காயம் தக்காளியெல்லாம் டக்குன்னு உரிச்சிட்டு நான் குழம்பு வைக்கையில உங்களுக்கு காமிக்கிறேங்க. டைம் எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கேங்க. சரி, ஒரு தடவை சுறா மீன் குழம்பு எங்கள் அம்மா டேஸ்ட்டாக வைப்பாங்க. ஒரு தடவை எங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி கேட்டுக்கிறேன் எப்படி வைக்கிறதுன்னு. என்னதான் நம்ம வச்சாலும் அம்மா வைக்கிற டேஸ்ட் வராது இல்லை. அவங்கள்ட்ட ஒரு ரெசிபியை கேட்டு நம்ம வச்சாதான் அது மன திருப்தியா இருக்கும், எப்படி வைக்கிறது என்னன்னு. சரிங்க, ஓகே, நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு எங்கள் அம்மாக்கும் கால் பண்ணி கேட்டுட்டு பாருங்க. சுறா மீனுக்கு புளி ஊற வச்சிருக்கேங்க. இந்த சின்ன வெங்காயம் ஒரு ஒரு அஞ்சாறு கொஞ்சமாவே கட் பண்ணாலே போதும், ரொம்ப நிறையாலாம் கட் பண்ணணும் தேவையில்லை. ஒரு ரெண்டு குட்டி தக் குட்டி தக்காளி, ஒரு பச்சை மிளகா. பச்சை மிளகா வேற இல்லைங்க, அதனால டக்குன்னு போய் பக்கத்து வீட்டில் தான் போய் கடன் வாங்கிட்டு வந்தேன். வேற என்ன பண்றது, டக்குன்னு அவசரத்துக்கு வைக்கணும்னா ஒன்றும் அவன் கீழே விளையாடிட்டு இருக்காங்க, அதனால பசிக்கல. இருந்தாலும் டைம் ஆச்சு, பசிச்சிருக்கும்ல. சீக்கிரம் குழம்பு வச்சுட்டு பூண்டு மிளகு மட்டும் தட்டி லாஸ்டா போட்டுக்கலாங்க. அது மட்டும் நான் காமிக்கல உங்கள்கிட்ட. தட்டி நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் வேற முடிஞ்சிருச்சு, வாங்கணுங்க. இவ்வளோதான் இருக்கு, இருக்கிறத ஊற்றிக்கலாம். வெந்தயம் சோம்பு போட்டுக்கலாங்க. அச்சோ, சோம்பு வேற இல்லை. அவசரத்துக்கு வச்சோம்னா நம்மள்ட்ட ஒன்றும் இருக்காதுங்க. சோம்பு பாருங்க, சோம்பு இல்லாம போச்சு. சோம்பு போய் வாங்கிட்டு வரேன். அப்புறம் அவசரத்துக்கு கடைக்கு போய் எப்போ வாங்குறது, லேட் ஆயிரும். கொஞ்சமா சோம்பு போட்டுக்கோங்க. வெந்தயம் சோம்பு கொஞ்சமா போட்டுக்கோங்க. ஐயோ வெடிக்குதுங்க, என்னன்னு தெரியல. வெந்தயம் சோம்பு போட்டு நல்லா இதானதுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் வெங்காயத்தெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. கூழ் செஞ்சு வச்சு இன்னும் குடிக்கல. தக்காளி போட்டுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. பூண்டு மிளகு வந்து நம்ம குழம்புலாம் தாளிச்சு விட்டு லாஸ்டா போட்டுக்குவோம். ஃபர்ஸ்ட் குழம்பு வந்து புளியை கரைச்சி வச்சுக்குவோங்க. புளியிலே கலந்த தூள்லாம் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம புளியில் புளி கரைச்ச தண்ணியிலே நான் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கலந்த தூள் குழம்பு மிளகாய் தூள் போட்டு உப்புலாம் போட்டு கரைச்சி ஊற்றிக்கலாங்க. இந்த பாருங்க, கரைச்சிட்டேன், அதை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஆ கடையில் ஆள் இல்லையாண்டி. நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிச்சு இதான பு அந்த பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சுங்க. இப்போ மீன் போட்டுக்கலாம். உப்பெல்லாம் செக் பண்ணிட்டு நான் கொஞ்சோண்டு தேங்காய் பால் ஊற்றுவேன் லாஸ்ட்டாக. ம் இப்போ மீன்லாம் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ எல்லா மீனும் போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா கொதிக்கட்டும். எல்லா மீனும் போட்டேங்க. நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் பால் ஊற்றி கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. லாஸ்ட்டாக நான் சொன்னேன்ல பூண்டு மிளகு, இதை அப்படியே போட்டுக்கலாம். இதை சூப்பராக கம கமன்னு வாசம் வரும். போட்டு கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா அந்த அளவு கொதி வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல இந்த பாலைன்னு சொன்னேன்ல, அதை வந்து லாஸ்ட்டாக நம்ம இதில் போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப முன்னாடியே போட்டோம்னா அது உடஞ்சி போயிடும். அப்படியே போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும் அடுப்பில். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. அவ்வளோதான். ஓகேங்க, சூப்பரான சுறா மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டே இருங்க. நம்ம வீடியோஸ்லாம் பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரீல்ஸ் மறக்காம ரீல்ஸ்லாம் பாருங்க. ஓகேங்க, அந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.